காஃபி குடிக்கலாம். வணக்கம், காலை வணக்கம். Coffee coffee coffee. Black coffee தான். வாங்க, எங்கள் வீட்டில் குட்டி நாய்கள் நிறைய இருக்குது. குட்டி நாய்கள் பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டில் தீபாவளிக்கெல்லாம் பட்டாசு வெடிக்கிறீங்கல்ல, பெருமைக்கே வீட்டுக்கு முன்னால் குப்பை போட்டு வச்சுக்கோங்க. 4 நாள் ஆனால் போகிறவங்க வரவங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. அவங்க அவங்க வீட்டுக்கு முன்னால் கூட்டு க்ளீன் பண்ணிடணும். கூட்டு க்ளீன் பண்ணினா தானே நீட்டாக இருக்கும் வீடு. அசிங்கமாக போட்டு வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு பட்டாசு வெடித்தா அவங்கவுங்க குப்பைகளை அள்ளி போடணும். முதல்ல காசை கறி பண்ண முடியும். ஒரு 4 பிஸ்கட்டுக்கு மேலே கொடுங்க. பிளாக் காஃபி குடிக்கலாம் வாங்க. அப்பா, காலை வணக்கம் மக்களே. காலையில் எழுந்திரிச்சு அம்மாவுக்கு கொண்டுக்கிட்டு காஃபி டீ கொடுத்து 1 லிட்டர் டீ வைக்கணும். அம்மாவுக்கு கொடுத்தாச்சு. எனக்கு பிளாக் காஃபி போட்டாச்சு. பேரனுக்கு பால் காய்ச்சி வச்சாச்சு.
இனிமேல் தான் சமைக்கணும். அவன் என்ன கேட்குறான்னு தெரியல. வந்திருக்கான் லீவுக்கு. அவனுக்கு வந்து 10 டேஸ் லீவ் விட்டாங்க, அது முடிஞ்சு போச்சு. நீ அவனுக்கு ஏதாவது செய்யணும். வாங்க சமைக்கலாம், வாங்க போகலாங்க கிச்சனுக்கு. அவன் என்ன செய்யணும்னு கேட்குறான்னு தெரில. இல்லை இந்த இட்லி, மினி இட்லி ஊற்றி பொடி இட்லி வச்சு நெய்யில் போட்டு தாளிச்சு பாருங்கள். பட்டாசு வைக்கிறது ரைட்டு, ஆனால் என்ன பண்ணணும், குப்பையெல்லாம் கூட்டி அள்ளி கொண்டு ஒரு இடத்துல போட்டுடணும். இதுக்கு மட்டும்தான் ஆளுங்க. ஆனால் எந்த இதுவும் செய்ய மாட்டாங்க. ஏஇ லுக். ஓகே, இந்த பதிவை இத்துடன் முடித்துவிட்டு அடுத்து கிச்சனில் போய் ஏதாவது செய்வோம், யோசிப்போம். என்ன செய்கிறது என்று யோசித்து செய்வோம். வாழ்க வளமுடன். மருதாணி நல்லா இருக்கா பாருங்கள். பேரெல்லாம் எழுதி என் கையில்.